வணக்கம் தோழர்களே, kaviyuvan செந்தில்குமார் பக்கத்திற்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இந்த வார கவிதை மனிதனாக வாழ. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், யதார்த்தமாக நடக்கக்கூடிய விஷயம். ஒரு மனுஷன் ஒரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் எப்படி இருந்தால் எப்படி கவனிக்கப்படுகிறான் அப்படின்ற ஒரு பதிவு தான். அன்பை பொழிபவன் உதாசீனப்படுத்தப்படுகிறான், கோபப்படுபவன் கவனிக்கப்படுகிறான், ஏமாற்றுபவன் வளர்க்கப்படுகிறான், ஏமாறுபவன் சீரழிக்கப்படுகிறான், உண்மை மொழிபவன் விளக்கப்படுகிறான், பொய் உரைப்பவன் போற்றப்படுகிறான், ஊழியம் சுரண்டுபவன் மதிக்கப்படுகிறான், உழைப்பவன் மிதிக்கப்படுகிறான். மனிதர்களால் படுகிற மனிதன் மனிதனாக வாழ படாத பாடுபடுகிறான். அன்பாக இருக்கிறவங்க கொடுக்குற வேலைக்கும் கோபப்படுறவங்க கொடுக்குற வேலைக்கும் முக்கியத்துவம் நம்ம கோபப்படுறவங்களுக்கு தான் காமிக்கிறோம். உண்மையை பேசுகிறவனை எப்பயுமே பக்கத்தில் வச்சுக்கிறது இல்லைங்க. காரணம், நம்மளோட வளர்ச்சிக்கு ஏதோ ஒரு வகையில் அவர் ஆபத்தானவராக இருப்பாரோ அப்படின்ற ஒரு பயம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அதனால் அவரை விலக்கி வச்சுட்றாங்க. ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க அவங்களோட அதிகாரத்தை தனக்கு சாதகமாக வளைச்சிக்கிட்டு நிறைய பேர்கிட்ட அடாவடித்தனம் பண்ணுவாங்க. அவங்க மதிக்கப்படுறதுக்கு காரணம் அவங்களோட அதிகாரம் மட்டும்தான். ஒரு வேலையை செய்யாமல் ஒருத்தன் ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், இயல்பாகவே என்ன தெரியுமா தோணுது? அவங்ககிட்ட கொடுத்தா வேலை முடியாது, இவன்கிட்ட கொடுத்தா வேலை முடிஞ்சிடும். அப்போ வேலை செய்கிறவங்ககிட்டயே கொண்டு போய் வேலையை கொடுக்குறது. இங்கே உழைக்கிறவன் மிதிக்கப்படுறான்றது அர்த்தம் என்னென்னா, பளுவை அதிகமாக ஏற்றி வச்சிடறோம். ரெண்டாவது அவனை மதிக்கிறதும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஒரு இடங்கள்லையும் அவன் வேறு வேறு மனுஷனாக இருக்கிறான். மனுஷன் மனுஷங்கக்கிட்ட எப்படியெல்லாம் இருக்க வேண்டியதாக இருக்குன்னு பார்த்தீங்களா? என்னுடைய பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட்டில் பதிவிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிருங்க. இப்போ தான் என்னோடய பக்கத்தை முத முறையாக கேட்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். நன்றி, வணக்கம்.